செத்து போனவனை மீண்டும் மீண்டும் சாகடிக்கின்ற வேலையை விஜய் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க இல்லையா, இதை வச்சுட்டு என்ன எழுதுறாங்கன்றதை பாருங்க. 41 குடும்பங்களும் ஒத்துக்கிடுச்சு வந்து பாக்குறதுக்கு. எனக்கு வந்து அந்த நிகழ்ச்சி உள்ள நடக்குதானே எனக்கு சந்தேகமா இருக்கே.
நடப்பதாக தகவல்.
நடப்பதாக யார் தகவல் சொல்றா? உள்ள கூப்பிட்டு போன மக்களை வச்சு என்ன செய்யறாங்கன்றதே தெரியாதே. உள்ள ஜனநாயகன் பட ஷூட்டிங் நடக்கலாம்ல. இதுல திடீர்னு ஒரு கார் வந்து வாசல் நின்று பாம் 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 பாம்னு காரை நடிச்சிட்டு இருக்குது. யார் கார்றான்னு பார்த்தா கட்சியினுடைய பொருளாளரோட காரு.
பொருளாளர்.
நீங்க பொருளாளராகவே இருக்கலாம். அவருக்கா தோணி இருந்துச்சுன்னா விக்கிரவாண்டியில செத்தவனுக்கு அவர் போய் நின்றுக்கணுமே, மதுரையில செத்தவனுக்கு அவர் போய் நின்றுக்கணுமே. இதை வைத்து அரசியல் செய்வதற்கு இவர்கள் ஒரு முயற்சி செய்கிறார்கள். இதை வைத்து எப்படியாவது திமுகவுக்கு எதிராக திசை திருப்பி தன்னை அரசியல்ல ஒரு மைய சக்தியாக மைய நீரோட்ட அரசியலுக்குள்ள வந்துட முடியுமான்றதுதான் தவெகவினுடைய பிளானே.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். கரூரில் தவெக கூட்டம் நடந்தது. அந்த கூட்ட நெரிசலில் 41 உயிர்களை பலி கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இதுக்கு இடையில அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கிட்ட வந்து வீடியோ காலில் விஜய் பேசினார். அதன் பிறகு தீபாவளி சமயத்தில் அந்த 20 லட்சம் தொகை வந்து அவங்க அக்கௌண்ட்டில் வழங்கப்பட்டது. இப்போ நேரில் போக போகிறார் கரூருக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில் இப்போ வந்து கரூர்லேருந்து எல்லாரும் சென்னைக்கு வந்திருக்காங்க. அதாவது சென்னை மாமல்லபுரத்தில் ஒரு ரெசார்ட்டில் தங்க வைக்கப்பட்டு அங்கே விஜய் வந்து அவங்கள சந்திக்கிறார். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு நிகழ்வாக இருக்குது அப்படின்னு இதை விமர்சிக்கிறாங்க. அதே சூழலில் அங்கே போக முடியாத சூழலில் அவங்கள எப்படியாவது சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த விஜயோட நோக்கம் அப்படின்றதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்படியாவது சந்திப்பது அப்படின்றது தான் வீடியோ காலில் பேசியாச்சு. இப்போது வீடியோ காலில் பேசினதற்கு பிறகு நேரில் போகிறது அப்படின்றதுல விஜய்க்கு என்ன சிக்கல் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. டிஜிபி அலுவலகத்தில் சென்னையில் லெட்டர் கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் எந்த ஏரியாவில் சந்திப்பு நடத்துகிறீங்களோ அந்த லோக்கல் ஸ்டேஷனில் தான் அதுக்கான பெர்மிஷன் லெட்டரை கொடுக்கணும். நீங்கள் வந்து அந்த மாவட்ட எஸ்பி ஆஃபீஸில் போய் கூட கொடுக்கலாம். ஆனால் எஸ்பி ஆஃபீஸிலேருந்து அந்த லெட்டர் எங்கே போகும்னா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகும். அப்போ நீங்கள் கரூர் எஸ்பி ஆஃபீஸில் போய் என்ன கேட்டீங்களா, அவங்க கொடுக்க மறுத்தாங்களா, என்ன ஏதுன்ற எதுவுமே உருப்படியான விஷயங்களாக வெளியில் சொல்லப்படவில்லை. சொல்லப்படுவதாக சொல்லுகிறார்கள் என்று தகவல் அப்படின்னு கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே தகவல் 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 அப்படின்னு பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் பார்க்குறோம். அப்போது சில பேரை வந்து இறக்கி விட்டுருக்குறாங்க, அவருக்கு அனுமதி கிடைக்கல அதனால அவர் போகலை அப்படின்னு. அனுமதி கிடைக்கல அப்படின்னா யார் போய் கேட்டாங்களோ அவங்க சொல்லணும்ல, அவங்க சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க? சிலர் பத்திரிகையாளர்ன்ற பேரில் பல பேர் வந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. அதை பத்திரிகையாளர் சொல்கிறாரா அரசியல் விமர்சகர் சொல்கிறாரா அப்படின்றதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். அவர் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றது மட்டும்தான் தேவை. அவர் சொல்றக்கூடிய கருத்தை இதுக்கு முன்னாடி அதிகாரப்பூர்வமா அந்த கட்சி அறிவித்திருக்கிறதா? அறிவிக்காத
இல்ல, யார் சொல்லக்கூடிய கருத்து?
ஒன்றும் இல்லை. இப்ப சமூக வலைதளங்கள் பூரா வந்து என்ன பேசுறாங்க அப்படின்றத நீங்க பாருங்க.
இல்ல, அதிகாரப்பூர்வமா எந்த தகவலும் இல்ல இல்ல இல்ல
தகவல் வரல இல்ல. ஆனா பல பேர் பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்னா, அவருக்கு அனுமதி கிடைக்கல, அவருக்கு அனுமதி கிடைக்கல. உங்கள்கிட்ட யார் சொன்னா? ஒன்னு சோர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுச்சா, அல்லது மாவட்ட எஸ்பி அலுவலகத்துல இருந்து சொன்னாங்களா, அல்லது விஜய் சொன்னாங்களா? அவங்க அதிகாரப்பூர்வமா வெளியே சொல்லவே இல்லையே, ஏன் சொல்லல?
இல்ல, அனுமதி கிடைச்சாலும் அந்த இடங்களுக்கு போறதுல சிரமம் இருக்கு.
அது ஒண்ணு பார்த்தேன் சமூக வலைதளங்கள்ல. இன்னொரு வீடியோவும் பார்த்தேன். அதாவது குறுகலான ரோடு சார், சந்து பொந்தா இருக்கு சார், எப்படி சார் விஜய் போவாரு அப்படின்ற அந்த யோசனையே எப்படி வருது அப்படின்றது முதல்ல தெரியல. அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் தானே வந்து செத்து போனாங்க. அந்த வீட்டுக்கு போய் பார்க்கறதுல என்ன சிக்கல் அப்படின்றது தெரியல. யாருக்கும் சொல்லாம சத்தம் இல்லாம அவங்க வீட்டுக்கு விஜய் போய் பார்த்துட்டு திருப்பி வர்றாரு அப்படின்னா, இப்ப அனிதா வீட்டுக்கு போகும்போது எந்த போலீஸ் பாதுகாப்போட போனாரு? ஸ்னோலின் வீட்டுக்கு போகும்போது எந்த போலீஸின் பாதுகாப்போட போனாரு? ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மாஸ்கை கட்டிட்டு உள்ள பூந்துட்டு வெளியே போகும்போது எந்த போலீஸ் பாதுகாப்போட போனாரு? அப்ப எல்லாம் அதே விஜய் தானே, அதே விஜய் தானே.
இல்ல, அதெல்லாம் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி. இப்ப கட்சி தொடங்குனதுக்கு பிறகு
கட்சி தொடங்குவதற்கு முன்னாடியும் அதே விஜய் தான், கட்சி தொடங்கியதற்கு பின்னாடியும் அதே விஜய் தான். எந்த மாற்றமும் இல்லைல்ல. விஜய்ன்ற பேருக்கு தானே கூட்டம், கட்சிக்காக வர்ற கூட்டம் அப்படின்னா நான் ஒரு சேலஞ்ச் விடுறேன், அடுத்த இதே மாதிரியான பொதுக்கூட்டத்திற்கு விஜய் வர வேண்டாம், புஷி ஆனந்தும் ஆதவர்ஜுனாவும் மட்டும் வரட்டும், எவ்வளவு கூட்டம் வருதுன்றதை பார்ப்போம், வர சொல்லுங்க. இதே மக்களை தவெகவுக்கு வர்றாங்க அப்படின்னா தவெகவை பார்த்து தான் வருகிறார்கள் என்றால், தவெகவுக்கான ஈர்ப்பு என்றால் அதை வந்து ஆதவர்ஜுனாவோ புஷி ஆனந்தோ இதே கூட்டத்தை புல் பண்ணி காட்டட்டும். அப்ப அது தவெகவுக்காக வருகின்ற கூட்டம் அப்படின்றது வந்து போய் நடத்தல.
விஜய் இல்லாம அவங்க ஒரு கூட்டத்தை நடத்தல.
அப்ப விஜயின் பெயரால் திட்டமிட்டு திரட்டப்பட்ட ஒரு பெருங்கும்பல், அதில் நடந்த ஒரு சோகம், இதுதான் இங்க நடந்திருக்கிறது. மற்ற இடங்களுக்கு போகும்போது உங்களுக்கு போலீஸ் பெர்மிஷன் தேவையில்லை, ப்ரொடெக்ஷன் தேவையில்லை. கடந்த காலத்துல பல இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, ஒன்றும் இல்லை. தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளில் வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு இவர் தானே கிளம்பி போனாரு. அங்க போய் பார்த்துட்டு வர முடிஞ்சதே, ஏன் அப்ப இதுக்கு போக முடியல அப்படின்னா இதுலதான் பல சந்தேகங்களை கிளப்ப வைக்கிறாங்க, வேண்டுமென்றே அந்த சந்தேகங்களை வந்து பேச வைக்கிறாங்க நம்மள.
இல்ல, இப்ப அதை வந்து அவங்க எந்த வகையிலும் இப்ப அது அந்த விஷுவல்ஸ் வெளியே வரல, போட்டோ வெளியே வரல, எந்த வகையிலும் அவங்க விளம்பரப்படுத்திக்கல இல்லையா?
எனக்கு வந்து அந்த நிகழ்ச்சி உள்ள நடக்குதானே எனக்கு சந்தேகமா இருக்கே.
நடப்பதாக தகவல்.
நடப்பதாக யார் தகவல் சொல்றா? விஜய் அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் வழங்கி வருகிறார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படி வழங்குகிறார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அந்த கட்சியிலிருந்து என்ன அறிவிப்பு இது வரைக்கும் வெளியே வந்திருக்குது? உள்ள கூப்பிட்டு போன மக்களை வச்சு என்ன செய்யறாங்கன்றதே தெரியாதே. உள்ள ஜனநாயகன் படம் ஷூட்டிங் நடக்கலாம்ல. நான் சொல்லலைங்க, அவங்க அதிகாரப்பூர்வமா சொல்லணும்ல. இப்ப அதிகாரப்பூர்வமா சொல்றதுல என்ன சிக்கல்னு நான் சொல்றேன். இந்த கேவலமான சென்டென்ஸ் ஃப்ரேமிங் இருக்குல்ல, இதை வந்து ஒருத்தனால துணிச்சலா எழுத முடியாது. அதனால மூடி வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. இப்ப என்ன எழுத முடியும் அப்படின்னா, என்ன எழுதணும் ஆக்சுவலா? கரூரில் இந்த பெருந்துயரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் அழைத்து ஆறுதல் வழங்கினேன், துக்கம் விசாரித்தேன், எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு விசாரிச்சியா? இதை பார்த்த உடனே மக்களுக்கு கோவம் வரும்ல. அப்ப அதனால அறிக்கை வரமாட்டேங்குது. இவங்க மூடி வச்சு சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்புலையுமே வந்து இப்ப எப்படி நடக்குது அப்படின்னு பாருங்க. இப்ப தனித்தனி அறைகள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர் போய் கேதம் கேட்க மாட்டார். தனித்தனி அறைகளுக்கு இவர் போய் கேதம் கேட்க மாட்டார். இவர் ஒரு தனி அறையில தங்கி இருப்பாரு.
இல்ல அதுவும் கூட இல்ல, அதுவும் கூட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது.
அவங்க ஒவ்வொருத்தரா வந்து அழுது காட்டிட்டு போகணும். ஆமா, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது, உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது. இது எல்லாமே செய்தி ஊடகங்கள்ல வந்த செய்திகளை வைத்து நாம் இதை பேசுறோமே தவிர உறுதிப்படுத்தப்படலை.
இல்ல இப்ப பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க தலைவரா நினைக்கிற விஜய், இப்ப இந்த இரண்டு தரப்புக்கும் அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னும் போது இப்ப அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இது எப்படி இருக்கு அப்படின்னா, செத்தவனுக்கே அதுல பிரச்சனை இல்லைங்கும் போது வேடிக்கை பார்த்தவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது. அவன் ஏன் செத்தான், எதுக்கு செத்தான்றது
நீங்க வந்து பார்த்தவங்களோட எண்ணத்தை நம்ம அப்படி மலினமா நினைச்சிட வேண்டாம்.
இல்ல, மலினப்படுத்தல.
அவங்க துயரத்துல இருக்காங்க.
அவங்க துயரத்துல இருக்கிறாங்க. அந்த துயரத்தை தாண்டியும் அவங்க விஜயை பார்த்து ஆறுதல் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதுல செய்திகளை பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னா, அவங்க எல்லாருமே கோப்புகளோட வந்திருக்கிறாங்க போல, கோரிக்கைகள் அடங்கிய கோப்புகளோட வந்திருக்கிறாங்களாம் செய்தி வருது.
இன்னொன்னு ஐடி கார்டுலாம் கொடுத்துருக்காங்க. ஐடி கார்டு இருந்தா தான் உள்ள விடுறாங்க.
ஆமா, அதுல ஒரு பெற்றோர், ஒரு பேரண்ட் வந்து உள்ள விடப்படல. அவர் வந்து அதுக்கப்புறம் தன்னுடைய பையனோட டெத் சர்டிபிகேட்டை காட்டினதுக்கு பிறகு உள்ள போயிருக்கிறாங்க. இதுல திடீர்னு ஒரு கார் வந்து வாசல் நின்று பாம் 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 பாம்னு ஹாரன் அடிச்சுட்டு இருக்குது. யார் காரான்னு பார்த்தா கட்சியினுடைய பொருளாளரோட காரு.
பொருளாளர்.
அவர் ஐடி கார்டு எடுத்துட்டு வரல போல. அதுக்கப்புறம் இவர் பொருளாளர்னு ப்ரூவ் பண்றதுக்கு போராட்டம் நடத்தி 10-15 நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போயிருக்கிறாரு போல. நீங்க பொருளாளராகவே இருக்கலாம், ஆனா அந்த கட்சி தானே ஒரு நிகழ்ச்சியை நடத்துது. அப்ப அதுக்குன்னு ஒரு ஐடி கார்டை நீ போட்டிருப்பேல, அந்த ஐடி கார்டை எடுத்துட்டு வர்றதுல உனக்கு என்ன சிக்கல்? இதுதான் அந்த கட்சியினுடைய இயல்பே. அவங்களே அவங்கள வந்து ஒரு ஒழுங்கு விதிகளுக்கு உள்ள வைத்து நடத்தி கொள்ள முடியாத அளவுக்கு சீரழிவுகளை வைத்திருக்கக்கூடியவர் தான் இந்த தவெக கட்சி. இன்றைக்கு சந்திக்கிறாங்க இல்லையா, அந்த 41 குடும்பத்துல 37 பேர் வந்திருக்கிறதா தகவல் என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படிதான் நீங்க சொல்லணும். இதை நீங்க தகவல் அப்படின்னா ஃபேக்ட்னு அர்த்தம். இப்ப தகவல்ன்ற அர்த்தத்தை மாத்திட்டாங்க. இப்ப தகவலை வந்து தகவல் என்று சொல்லப்படுகிறதுன்னு சொன்னாங்க. அடுத்து தகவல் என்று சொல்லப்படுவதாக சொல்லுகிறார்கள், தகவல் என்று சொல்லப்படுவதாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள், இப்படி இழுத்துக்கிட்டே போறதா? அப்ப எதுதான் உண்மை? அப்ப உண்மையினுடைய வேல்யூவே இல்லாம பண்ணுவதுதான் இவங்களுடைய பிரதானமான நோக்கம். அடுத்து இந்த 37 பேரோ 38 பேரோ அல்லது 30 பேரோ எத்தனையோ பேர் சந்திக்கிறாங்கல்ல, இந்த சந்திப்பே எதன் மூலமாக நிகழுகிறது அப்படின்னா, நம்மை போன்ற ஊடகங்களின் மூலமாக நாம் உருவாக்கிய அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த சந்திப்பே நிகழ்ந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் நடைபெற்ற அந்த மாநாட்டின் போது எத்தனை பேர் அந்த போக்குவரத்து நெரிசல்ல உயிரிழந்திருக்கிறாங்க, ஒருத்தர் ட்ரெயின்ல இருந்து குதிச்சு செத்திருக்கிறாரு. அந்த குடும்பம் யாரையுமே விஜய் நேரில் போய் பார்க்கல, வீடியோ காலில் பேசல, இழப்பீட்டு தொகை வழங்கல. மதுரை மாநாடு, மதுரையில பொதுக்கூட்டம், அது மாநாடுன்னே சொல்ல முடியாது, அது பொதுக்கூட்டம், பெரிய பொதுக்கூட்டம்.
இல்ல, இந்த மனநிலையை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப எங்க வீட்லயும் ஒருத்தர் செத்துருக்காரு, நீங்க ஏன் அவன் எங்களை பார்க்கலன்னு கேட்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, இது எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரு போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, செத்தவன் குடும்பத்துல இருந்தா போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷம் ஆச்சு என் குடும்பத்துல இருக்கிறவன் செத்து, எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே எதுவும் கேட்கவே இல்லையே, அப்ப இவன் சாவு உங்களுக்கு பெருசா தெரியலையா? அப்ப இந்த சாவெல்லாம் பெருசா தெரியாம இந்த சாவு ஏன் இவங்களுக்கு பெருசா தெரியுது அப்படின்னா, இதை வைத்து அரசியல் செய்வதற்கு இவர்கள் ஒரு முயற்சி செய்கிறார்கள். இதை வைத்து எப்படியாவது திமுகவுக்கு எதிராக திசை திருப்பி தன்னை அரசியல்ல ஒரு மைய சக்தியாக, மைய நீரோட்ட அரசியலுக்குள்ள வந்துட முடியுமான்றதுதான் தவெகவுடைய பிளானே. அப்போ அங்கதான் வந்து கான்ஸ்பிரசி உருவாக்கியது திமுகவா அல்லது தவெகவா அப்படின்ற அந்த இடத்தை வந்து நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர். அந்த நபர் ஒரு செய்தியை உருவாக்குவதற்கு அவர் சங்கித்தனமா பேசினாதான் ஒரு விஷயம் செய்தியா மாறுது. மற்ற நேரங்கள்ல அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கும் தெரிய மாட்டேங்குது, அவர் ஏன் பேசுறாருன்றதும் தெரிய மாட்டேங்குது. இதுல இந்த ஊடகங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் பாருங்க. எடப்பாடியோட லைவ் எல்லாத்துலயுமே எடப்பாடி பேசு, நம்ம ஏற்கனவே இதை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த டைட்டில பார்த்தா நீங்க எடப்பாடி என்ன பேசுறாரு, எங்க பேசுறாரு, எதையுமே நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அண்ணாமலைக்கு டீட்டெயிலிங் இருக்கும், விஜய்க்கு டீட்டெயிலிங் இருக்கும், தமிழிசைக்கு டீட்டெயிலிங் இருக்கும், நயினாருக்கு டீட்டெயிலிங் இருக்கும், எல்லாருக்கும் டீட்டெயிலிங் இருக்கும், எடப்பாடிக்கு டீட்டெயிலிங்கே இருக்காது. அப்போ இதை வந்து திமுக செய்தா அப்படின்னா, அப்ப திமுக எடப்பாடியை புறக்கணித்து விட்டு தவெகவை வளர்த்து விடுவதற்காக தவெக செய்தி போடுங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல போய் பிரஷர் போடுமா? இது முட்டாள்தனமான சிந்தனை போக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்காத, கொடுக்கப்படாத ஒரு வெளிச்சத்தை விஜய்க்கு இவங்க ஊடகங்களின் மூலமா கொடுக்குறாங்க. இப்ப எடப்பாடி தன்னைத்தானே எப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, I mean weak position அப்படின்னு எடப்பாடி தன்னைத்தானே உணர்றாரு. என்ன பேசுறாருன்னு பாருங்க. விஜய் மேட்ரை வந்து சட்டப்பேரவைக்குள்ள கொண்டு வர்றது எடப்பாடி பழனிசாமி கொண்டு வர்றாரு. தமிழ்நாடு அரசு அதை வந்து ஏன் விவாதிச்சது அப்படின்னா, 41 பேர் தமிழ்நாட்டு மக்கள் செத்துட்டாங்க, அதனால அதை விவாதிக்கணும்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா பொலிட்டிக்கலா எதையுமே செய்யாத ஒரு ஆளு சட்டப்பேரவை வரைக்கும் விவாதமா மாற்றப்படுறாரு.
இதற்கு எடப்பாடி பழனிசாமி உடந்தையாக இருக்கிறார். கூட்டத்துல வந்து தவெக கொடியை தூக்கி காட்ட வச்சு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு பேசுறாரு. ஆர்பி உதயகுமார் திமுக ஆட்சிக்கு வந்தால் தவெக என்ற கட்சியே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு, ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு ரஜினி இவங்களுக்கு சொன்ன டைலாக்க இவரு விஜயை பார்த்து சொல்றாரு.
ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
இந்த ஆண்டவனால காப்பாற்ற முடியாது வகைரா இருக்குல்ல, இன்னைக்கு சசிகலாவை யாராலையும் காப்பாற்ற முடியலையே. அந்த சசிகலாவுக்கு தானே இந்த ஆர்பி உதயகுமார் மொட்டை அடிச்சுட்டு போய் நின்னாரு. எனக்கு நல்லா தெரியும், நான் அந்த ஊருக்காரன், திருமங்கலத்துக்காரன், எங்க ஊர் எம்எல்ஏ அவரு 5 வருஷம் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்ற வரைக்கும் எனக்கு தெரியும். சசிகலாவுக்கும் டிடிவிக்கும் விசுவாசியாக தன்னை காட்டி கொண்டிருந்து மொட்டை போட்டு திருப்பதிக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்த ஒருத்தர் அதுக்கப்புறம் அப்படியே மொட்டைக்கான அர்த்தத்தையே மாத்திட்டாரு. நான் எடப்பாடி பழனிசாமி மொட்டை போடுறேன்னு ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இவர் வந்து ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு இவங்க இப்படி சொன்ன இந்த கட்சியில ஆண்டவனால் காப்பாற்ற முடியாத நிலைக்கு போனவங்க எல்லாரையும் பாருங்களேன், யார் யாரெல்லாம் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாத நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர் என்ன ஆனாரு? முன்னாள் முதலமைச்சர். இன்னைக்கு யாராலையும் காப்பாற்ற முடியாத இடத்துக்கு அவர் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். டிடிவி தினகரன் அவரும் பிண அரசியல் செய்துதான் வந்தவர், ஜெயலலிதாவினுடைய பிணத்தை வைத்து அரசியல் செய்தவர், அவர் இன்னைக்கு காணாம போயிட்டாரு. சசிகலா காணாம போயிருக்கிறாங்க. உங்க கட்சியில உங்களையே நம்பி இருந்த புகழேந்திய காணாம அடிச்சிருக்கீங்க, KC பழனிசாமியை காணாம அடிச்சிருக்கீங்க, இன்னும் எத்தனையோ இவரு ராமநாதபுரத்துக்காரரு அன்வர் ராஜா, அவரை என்ன பண்றாங்க, அவரு தன்னை காப்பாத்திக்கிறது கடைசியில திமுகலே வந்து சேர்ந்துட்டாரு.
அன்வர் ராஜா.
இப்படி அதிமுகவால் காணாமல் போனவர்களுடைய பட்டியலை நீங்க லிஸ்ட் பண்ணவே முடியாது. அவ்வளவு பெரிய பட்டியல் இருக்கு. அதிமுகவால் காணாமல் போனவர்கள், அதிமுகவால் தொலைத்து விடப்பட்டவர்கள், அதிமுகவால் அரசியலில் அனாதையாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பெரிய பட்டியலே போடலாம். அந்த அளவுக்கு தான் அதிமுக நிலவரம்.
இல்ல, ஆனா அதிமுக என்ன பேசினாலும் தவெக கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லையே.
அது இன்னைக்கு வருங்க, வராதுங்க. இப்ப இது எல்லாமே வந்து ரெஸ்பான்ஸ் எதுக்கு தான் வந்துச்சு தாவே காட்டிருந்து? கரூர்ல மக்கள் செத்து போனதுக்கே நாமெல்லாம் வலைதளங்களின் மூலமாக ஏற்படுத்தின அழுத்தத்துல தான் அவர் ரெஸ்பாண்டே பண்றாரு. அவருக்கா தோணி இருந்துச்சுன்னா விக்கிரவாண்டியில செத்தவனுக்கு அவர் போய் நின்றுக்கணுமே, மதுரையில செத்தவனுக்கு அவர் போய் நின்றுக்கணுமே, இங்க மட்டும் ஏன் வர்றாரு அப்படின்னா கவர்மெண்ட் இதுல கொஞ்சம் எஃபர்ட் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. கவர்மெண்ட் வந்து அந்த மக்கள் மீது ஒரு நன்மதிப்பை பெற ஆரம்பிச்சிருச்சு. கவர்மெண்ட் மேல மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் கிரியேட் ஆகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருந்தா முடியாதுன்னு சொல்லிட்டு 10 லட்சமா நீ 20 லட்சம் கொடுத்துரு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு 50,000 நீ 1 லட்சம் கொடுத்துரு, 1 லட்சமா நீ 2 லட்சம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்து மக்களை வாயடைக்கின்ற வேலையை முதலே செஞ்சுறாங்க. இன்னொன்னு, மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள் எல்லாமே வந்து ரொம்ப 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 எளிய பின்னணி கொண்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு வந்து அந்த இழப்பு பெரிய இழப்பு, அந்த இழப்பை தாங்கிக்கிறது கஷ்டம். அதையெல்லாம் தாண்டி இந்த தொகை இருக்குல்ல, அது அவங்கள வந்து ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு ஆளாக்கிரும். அது என்ன மாதிரியான உணர்வு ஏற்படுத்துறதுன்றதை நான் சொல்லலை, ஆனா அது வந்து ஒரு அதிர்ச்சிக்கு ஆளாக்கிரும். அந்த அதிர்ச்சி பல விஷயங்களை பேச விடாமல் செய்துவிடும். அப்ப இந்த அதிர்ச்சியை உருவாக்குவதற்காகத்தான் 20 லட்சத்தை தமிழ்நாடு அரசு 10 லட்சத்தை உடனே கொடுத்தாங்க. அறிவித்த மறுநாளே கனிமொழி எம்பி, செந்தில் பாலாஜி எம்எல்ஏ நேரில் போய் வீடு வீடு கொடுத்துட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் மற்ற தொகுதியில் சேர்ந்த எம்எல்ஏக்களும் வீடு வீடு நேரில் போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
அடுத்த நாளே எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. ஆனா இவரு ஏன் வந்து 20 நாள் கழிச்சு போட்டார் படத்தை? அப்ப அந்த 20ன்ற அந்த பிரமிப்பு இருக்குல்ல, அந்த பிரமிப்பை பிரமிப்பாவே வைத்து கொண்டிருக்கிற வரைக்கும் தான் தனக்கு சேஃப்டின்னு அவர் நினைச்சார். அந்த காரணத்திற்காக மட்டும்தான் அந்த 20 லட்சத்தை அப்படியே ஹோல்டுலேயே வச்சுக்கிட்டு இருந்தது. அதற்கு பிறகு 20 கொடுத்ததுக்கு பிறகு நேரில் சந்திக்க வர்றது அப்படின்றது எல்லாமே வந்து மக்களுடைய மனங்களை வந்து கோணல் மாணலாக விளையாடுவது. அப்ப அந்த விளையாட்டுக்கு மக்கள் பலியாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு 5 குடும்பங்களோ 4 குடும்பங்களோ 3 குடும்பமோ ரொம்ப நேர்மையாக, நான் சோகத்துல இருக்கேன்றது என்னோட இருக்கட்டும், நான் வந்து உங்கள்கிட்ட ஆறுதல் தேடிக்கிற நிலைமையில நான் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வர தவிர்த்திருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த குடும்பங்களை வந்து பெரிய மதிப்பு ஏற்படுகிறது. ஒரு பெரிய நடிகர் கூப்பிட்டுட்டாரு அப்படின்னு நினைச்சு போகலாம். ஒரு இவ்வளவு பெரிய ஆள் நம்மளை கூப்பிடுறாரு, நம்ம போகாம இருக்கலாமா அப்படின்னு நினைச்சு அவங்க இது பண்ணலாம். லோக்கல்ல ப்ரெஷர் இருக்கும், ஏமா என்னம்மா எல்லாரும் வர்றாங்க நீ மட்டும் வரல அப்படின்னு லோக்கல்ல இருக்கிற தாவேக்காரன் போய் சொல்லுவான். இதையெல்லாம் தாண்டி அவங்க பாதிப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற உணர்வு இருக்கிறதுனாலதான் அவங்க வீட்டோட நான் வரலப்பா, விட்டுருங்கப்பா என்னை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியலிலிருந்து தன்னை விலக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த 37 குடும்பங்கள் வந்து பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறார்கள். செத்து போனவனை மீண்டும் மீண்டும் சாகடிக்கின்ற வேலையை விஜய் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க இல்லையா, இதை வச்சுட்டு என்ன எழுதுறாங்கன்றதை பாருங்க. 41 குடும்பங்களும் ஒத்துக்கிடுச்சு வந்து பாக்குறதுக்கு. 41 குடும்பங்களும் வந்து பாக்குறதுக்கு ஒத்துக்கிடுச்சு அப்படின்னா அது சரியாயிருமா? உன்னை ஒருத்தர் ஒத்துக்கிறாருன்றதுனாலேயே அது சரியா? உத்தரப்பிரதேசத்துல வந்து மனித மலத்தை மனிதனே கையால் அள்ளுகின்ற செயல் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பண்ணையார்கிட்ட போய் கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? அவங்களே விருப்பப்பட்டு அள்ளுறாங்க சார் அப்படின்னு அவன் சொல்லுவான். அவங்களே விருப்பப்பட்டு எடுத்தாலும் அது சரியா? மலக்குழி மரணங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அங்கங்க நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியா முழுக்க அது தொடர்கதையாக நடந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, அது ஒரு பிரேஸா உருவாக்குறாங்க. அதாவது மக்களே எதிர்பார்க்கறாங்க, மக்களே கூடுறாங்க, மக்களே ரசிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ இது
சரி தவறுன்னு சொல்ற இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத பேச மாட்டேங்கிறாங்க.
அதை ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா, இதை வந்து நியூ நார்மலா மாத்துறது ஒண்ணும் இல்லை. இதுதான் பிஜேபி
அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு,
விரும்புகின்ற ஒரு மனநிலை. இதுதான் நம்ம வந்து சைலன்ஸ் பண்றது, சைலன்சிங் த டிசன்ட், எதிர்குரலை மட்டுப்படுத்துவது அப்படின்றது தான் வந்து பிஜேபியினுடைய எல்லா இடங்கள்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. அதை இங்க நேரடியா பிஜேபி செய்யாம தவெகவின் மூலமாக இந்த உளவியலை ட்ரிகர் பண்ணி விடுறாங்க. இந்த மாதிரியான உளவியல் எல்லாருக்குள்ளேயும் இருக்குதான், ஆனா அது வெளியே வராது. ஒன்றும் இல்லை, நீங்க இன்னைக்கு ஏதோ ஒரு ஏரியா ரேண்டமா போவோம், நீங்க மைக் எடுத்துக்கங்க, நான் கேமரா எடுத்துக்கிறேன், பப்ளிக் போயிட்டு எடுப்போம். காதலிப்பது சரியான்னு கேளுங்க, எல்லாம் சரின்னு தான் சொல்லுவான். வேற சாதிக்காரங்களை கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேளுங்க, என்ன சார் பண்றது, ஏத்துக்கிட்ட தானே வேணும் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதே பதில வீட்டுக்குள்ள சொல்லுவானா மாட்டான். ஏன் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிறது அது வெளியே வரமாட்டேங்குது, அல்லது பொதுவெளியில அதை சொல்ல முடியல, சொல்ல மறுக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு வந்து தெரியுது, இந்த சமுதாயத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒன்றை நாம் வந்து செய்யக்கூடாது, பொது பிம்பத்தில் நல்லவனாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை அவருக்கு இருக்கிற காரணத்தால் இதை சொல்லாம அவர் வேற வேற மாதிரி அதை பேசுவாரு, நேரடியா அந்த பாயிண்ட்டுக்கு வரவே மாட்டார். ஆனா இதை உடைக்கணும். இதை எப்படி உடைக்கிறது அப்படின்னா அவருக்குள்ள இருக்கக்கூடியதை வெளியே சொல்ல வைக்கணும். அப்படின்னா இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு தான் வந்து சோசியல் மீடியால பல்வேறு ஃபேக் ஐடிகளின் மூலமாக இவன் பேசியிருக்க மாட்டான், ஆனா இப்படியானவர்கள் பேசினார்கள் அப்படின்னு ஒருத்தன் எழுதுவான். ஓ பரவாயில்ல பேசிட்டாங்க போல, அப்ப நம்மளும் பேசிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி அப்படி ஏறுறது. இந்த சாதி சங்க தலைவர்களுடைய இயங்கியல் நீங்க பாத்துறீங்களா? அவன் கட்சியில கடைநிலையில இருக்கிறவன் யாரும் அப்படி உடனே ப்ரொவோக் ஆகி வரமாட்டான். அந்த தலைவர் வந்து அதை பேசுவான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஒரு 100 பேரை கூட்டி உடச்சி எல்லாத்தையும் பேசுவான். நம்ம அவனை அப்படி செய்யணும், இவனை இப்படி செய்யணும் அப்படின்னு உடைப்பான். அப்ப இவனுக்கு ஒரு தைரியம் வரும், தலைவர் இப்படி ஓப்பனா பேசுறாரு, அப்ப நம்மளும் இப்படி ஓப்பனா பேசுறோம். அவன் ஒரு 10 பேரை கூட்டி வச்சு இதை ஓப்பனா பேச ஆரம்பிப்பான். இதே மாதிரியான ஒரு உளவியலை தான் தவெக தொண்டர்கள் மத்தியிலையும் உருவாக்குறாங்க. உடச்சு ஒன்ன மேல இருந்து ஓப்பன் பண்ணி விட்டு ஃபேக் ஐடியில எழுதிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் அங்கங்க பேசிடுவான், அவன் மனசுல இருக்கக்கூடிய வக்கிரங்கள் வெளிப்பட தொடங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க. இது ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு சைலன்சிங் டெக்னிக். இதனுடைய நீட்சி எங்க போய் நிற்கும் அப்படின்னா, விஜய் என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது. ஒன்றும் இல்லை, இப்ப நம்ம முப்பெரும் விழா திமுக நடத்துனாங்க, அதுக்கு பேரலை சார்பா மில்டன் மெல்டன் சுதன் போய் கவர் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அந்த கவரேஜ்ல நீங்க அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா, சிலர் பேசின வாக்கியங்களை கவனிச்சீங்க அப்படின்னா, இது சுயமரியாதை இயக்கம், ஏன் இவ்வளவு பெரிய மீசை வச்சிருக்கீங்க, நான் செருப்பே போடக்கூடாதுன்னு சொன்ன ஊர்ல தோள் மேல துண்டு போட வச்ச இயக்கம், நான் இந்த மீசையை வச்சிருக்கிறது எதை வச்சிருக்க கூடாதுன்னு என்னை சொன்னானோ அதை நான் இன்னைக்கு வச்சிருக்கேன். இது இன்னொருத்தனை ஒடுக்கிறதுக்காக நான் வைக்கல, என்ன நான் பெருசாக்கிட்டேன்றதுக்காக நான் பெருசா மீசை வச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, தலைவராகவே இருந்தாலும் இப்படிதாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவருக்கு அட்வைஸ் பண்றாரு ஒருத்தர். இதை தாண்டி போனா நாங்க கண்டிப்போம், எங்க தலைவர் இதை தாண்டி போக கூடாது, சமூக நீதியை தாண்டி என் தலைவர் பேசக்கூடாது, பொது அமைதிக்கு குந்தம் விளைவிக்கும் என் தலைவர் பேசக்கூடாது அப்படின்றத யார் சொல்லுவா? தொண்டை சொல்லுவான். அப்ப இதை வந்து அப்படியே எங்க மாத்தி இருக்கிறான் அப்படின்னா, இங்க வந்து இவர் என்ன சொன்னாலும் அதை நான் ஏத்துக்குவேன். தலைமைக்கு கட்டுப்படுவது அப்படின்றது வேற, ஒரு ஹிட்லருக்கு கட்டுப்படுவது அப்படின்றது வேற. அப்ப மகாத்மா காந்தி சொல்றதுக்கு மக்கள் கட்டுப்பட்ட மாதிரியே ஹிட்லர் சொல்வதற்கு மக்கள் கட்டுப்பட்டார்கள். அப்ப மக்கள் தானே அதை செஞ்சாங்க. காந்தி சொன்னாரு, மக்கள் தான் செஞ்சாங்க. ஹிட்லர் சொன்னாரு, மக்கள் தானே செஞ்சாங்க அப்படின்னு திருப்பலாம். ஆனா ஹிட்லரும் காந்தியும் ஒன்னா கிடையாது இல்ல. அப்போ எது சரி எது தப்புன்னு பகுப்பாய்வு செய்கின்ற மனநிலையை இல்லாமல் செய்கின்ற வேலை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான அரசியல் அபத்தங்களை தொடர்ந்து அரங்கேற்றுகிறார்கள். மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை என்னைக்காவது நீங்க வண்டி வச்சு அள்ளிட்டு போய் இன்னொரு இடத்துல வச்சு சந்திச்சு பார்த்திருக்கீங்களா? நிவாரண முகாம்னு நடத்துவாங்க. எங்க நடத்துவாங்கன்னா அந்தந்த பகுதியில நடத்துவாங்க. திமுக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ அமைச்சர்களோ அவங்களுடைய நார்மல் ஃபங்க்ஷன்ஸே எப்படி நடக்கும் அப்படின்னா, நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. அது என்ன பண்ணுவாங்க, ஒரு குக்கர் ஒன்று கொடுப்பாங்க, தையல் மிஷின் கொடுப்பாங்க, பூக்குடக்காரக்காக்களுக்கு வந்து ஒரு கூரை போடுறதுக்காக ஒரு கொடை ஒன்று கொடுப்பாங்க, டெய்லரிங் மிஷின் கொடுப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு உதவியை வந்து எங்க நடத்துவாங்க அப்படின்னா அந்த வார்டுக்குள்ளதான் நடத்துவாங்க. எல்லார் வீட்டுக்கும் தனித்தனியா போயும் கொடுக்கறதும் நடக்கும், அந்த வார்டுக்குள்ள ஆர்கனைஸ் பண்றதும் நடக்கும். நீ குறைந்தபட்சம் அந்த வார்டுக்குள்ள கூட ஆர்கனைஸ் பண்ண மாட்டாம எங்கேயோ பாதிக்கப்பட்டவனு எங்கேயோ அலக்கழிச்சிட்டு வந்து பாக்குறது இருக்குல்ல, இது வந்து ரொம்ப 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 கேவலமான மோசடியான முன்னுதாரணம். இந்த முன்னுதாரணம் வந்து ஒழிக்கப்பட வேண்டும். இந்த முன்னுதாரணத்தை செட் பண்றவங்க வந்து அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இளைஞர்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. இப்ப ஜென்சி அப்படின்ன உடனே என்ன புரிஞ்சிடுறாங்க அப்படின்னா, ஜென்சினாலே இப்படிதான், இது மட்டும்தான் ஜென்சியில இருக்கானா கிடையாது, இப்படியான சீரழிவும் இதுக்குள்ள இருக்கு. ஆனா இதையும் பகுப்பாய்வு செய்யக்கூடிய மனநிலை அதே ஜென்சியிடம் இருக்கிறது. கடந்த காலங்களில் அதை பார்த்திருக்கிறோம். அப்போ அதை வெளிக்கொண்டு வருவதற்கு தான் நாம முயற்சி செய்து கொண்டிருக்கிறோமே தவிர இந்த சமூக அவலத்தை நாம் எப்படியாவது அப்புறப்படுத்தியே தீரணும்.
நன்றி.